அது என்ன பூடியா?
ஏண்டி?
அது என்ன பூடியா?
ஏய் ஏண்டி?
கைய வலிக்குது.
சாமிக்கு உகந்த பூ அதான்டி.
ஏட்டே, அதெல்லாம் எடுக்க கூடாது.
ஆ ஆ ஆ.
நீ அதை எடுத்துட்ட நவரு. நீ என்ன எடுத்தவா?
ஏண்டி நான் எடுத்தது அரும்பொடி.
ஆ, நீ செய்யறதா மட்டும் குறும்புடி.
ஏக்கா என்ன கேக்குறியா?
ஆ ஆ
நான் என்ன பொறுத்த கேக்குறியா? சூத்த சுருக்கிக்கிட்டு சூத்த சுருக்கிட்டு முன்னாடி அப்படியே விரிச்சுக்கிட்டு இருக்கு பாரு அந்த பூக்கா.
சொல்லு. சூத்த சுருக்கிட்டு
ஏக்கா கேட்டு அடிக்கா என்ன பூன்னு கேக்குறியா?
அது என்ன பூ? அது என்ன பூ?
என் புருஷன் என்ன சொன்னா, ஒரே ஒரு பூவை வை, உகந்த பூவா இருக்கணும்.
ஆ
யார் அதுக்கு பூ என்ன பூ தெரியுமா?
ஆ
ரேடியா பூன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பூ வச்சா சடை பூரா அடைச்சிக்கும். அதை வச்சுதான் புருஷன் சொன்ன.
அது அதுக்கு அர்த்தம் எப்படியா?
அதுக்கா சூத்த சுருக்கிக்கிட்டு மேல விரிச்சுக்கிட்டு பப்பர பால் இருக்கும்.
சூத்த சூ விரிச்சுக்கிட்டா ஆ ஏட்டே, நீ இருக்கிறத சாவலாம், நீ இருக்கிறத சாவலாம், நீ இருக்கிறத சாவலாம்.
ஆ ஆ ஆ ஆ நீ என்னடா பண்ற?
ஏட்டே, கேவலாண்டியா?
ஆ அந்த பூ என்ன பண்ணு கேட்டியாக்கா?
அதான் என்ன
என் ஊமை சக்காலத்தி அதாண்டி ஊமத்தை பூ சொல்லுவாங்க.
நான் நான் உனக்கு சக்காலத்திய, நான் உனக்கு சக்காலத்திய.
ஆமா. இல்லக்கா, கோபத்துல வந்துச்சுக்கா.
ஏய், நீ என்ன பூ எடுத்த?
அப்படி அடிக்காதீங்க.
ஏட்டே
இங்க பாரு, நான் அடிக்க பாரு. இங்க பாரு, அடிக்க பாரு.
ஏய், நீ என்ன பூ எடுத்த?
எப்படி அடிக்க பாரு, கேட்டு அப்படி எடுத்துட்டா நீங்க வா.
இரு இரு, நீ என்ன பூ எடுத்த?
என்ன கொடுத்த என்ன கொடுத்த என்ன கொடுத்த?
ஏட்டே, நான் எடுத்த பூ நான் எடுத்த பூ மட்டும் சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லு.
நான் எடுத்த பூ எப்படியா மட்டும் பூமா?
என்ன கொடுத்த பூ?
செருப்பு எடுத்தான்.
இங்க வா, இங்க வா.
அதாலே அடி.
ஏட்டே, செருப்பு செருப்புக்கள்.
அங்க நில்லு, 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 நில்லு.
போடு போடு விளாடுங்க.
அந்த பூ என்ன கொடுத்த? செருப்பு எனக்கு வந்து சிரிப்பு சிறு பூ.
ஏட்டே, செருப்பு இல்லடியா, சிறு சிறு பூக்கா.
ஆ ஆ ஆமா.
பாரு, அவ ஒன்னு அடிச்சா இல்ல, அவளை ஒரு அடினா நீ அடிச்சிருக்கியா?
பாத்து. ஆ
ஏட்டே
ஏண்டி?
சிறு பூ சின்ன சின்ன மரம் எடுத்திருக்கா.
ஏய் ஏய், இருடி. எல்லா பூ கீழே இந்த பூ எடுத்துட்டோம். அதோ ஒரு உச்சியில் இருக்கிற போது நம்மளால எடுக்க முடியல.
எடுக்கல முடியலக்கா.
ஆமாண்டி.
ஏய்
ஆ
நம்ம சின்ன தங்கச்சி இருக்கா, இளமையா இருக்கா.
கேளியா, முன்ன சின்ன உடம்பா இருந்தது, குதிச்சு பொக்கா குதிரை மாதிரி எடுத்தான்.
ஆ ஆமா. ஆ
கல்யாணம் பண்ணது மூச்சு வாங்குது ஆளுங்க.
எட்டே அப்படி இல்லையாக்கா? ஏக்கா அப்படி இல்லை இருக்கேன். நாமளும் வயசு முதிர்ந்துட்டோம். நம்ம தங்கச்சி இளையவ
கல்யாணம்
கேளுறியா?
இளமையா இளமையா இருக்கா. அவ துள்ளி துள்ளி போயிருப்பா.
இரு, சின்ன பிள்ளைல குதிச்சு எடுத்தான்.
ஐயோ.
இருபது நாளா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சியா.
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் தான் ஆகுது.
ஆ
உங்களுக்கு எல்லாம் நீங்க சொம்பு போட்டு வேலை முடிஞ்சிருச்சியா.
ஆ
என் தங்கச்சி எடுப்பாடியா,
ஆ
ஆ
அவ எப்படி எடுக்கிறான்னு
ஆ
பார்க்க வாங்க.
இன்னும் செத்த நேரத்துல பாக்கலாம்.
ஆமா வா.
எல்லையோ நீ மறந்த எனக்கு ஒரு தஞ்சமுண்டும் சங்கூச்ச கரத்தாரே. தெய்வமே தெய்வமே
தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே.
என்ற முத்திக்கும் அந்த விண்ணேவர் கோவிக்கும் இரவில் வகைக்கும் தாயனி பெரிய நாயகி அம்பாள் துணை வருவாய், துணை வருவாய்.
அம்மா தெய்வமே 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 அம்மா.
தாயே எனையாலம்மா தூருவரையாம் ஜெயமுகம் பாரம்மா. தாயே எனையாலம்மா தூருவரையாம் ஜெயமுகம் பாரம்மா.
அம்மா
தீயில பிறந்த சக்தியாம் துணி கொண்டிடுவான் கருத்தையறிக்கும் சக்தியாம் மண்டலை உன் சன்னதியில் மஞ்சளை போகுதம்மா.
அம்மா
மாம்பழக்கும் சோலை விட்டு பாஞ்சாலங்கள் மருதாசி வரும் அம்மா.
மாமரக்கோலை
என்பதை தீக்குதம்மா சன்னதியும் சந்தலை போகுதம்மா.
தேங்காய் வீசுதம்மா சன்னாரியில் தந்த போதுதம்மா.
பாஞ்சாலங்கமே சென்னவல்லி ராஜாதேவன் மலையாக்கும் ராணி அம்மா பாஞ்சாலங்கமே மலைநாட்டே தென்குலவே
மதி கூறவி அம்மா பாஞ்சாலங்காரி மதி தெங்கோரவி.
கடித்தரும் இரவம்மா உன் சன்னதியும் கருணாக குட்டி பாம்பே கொத்தேறியாதம்மா பஞ்சாலங்கேவா கொம்பேறி மக்களோ கண்ணிக்கும் நிற்கும் தன்னதியும் காப்பாற்றும் வீரகந்தம்மா. பெண்கள் நிற்கும் உன் தன்னதியும் விடுதலத்தும் வீரகந்தம்மா.
உங்களுக்கு
ரூபம் தெரியாமலே பஞ்சாலங்கேவா குறைகளெல்லாம் பொன்மாட்டான். மகனே தெரியாமலே பாஞ்சாலங்கள் மாந்தமலை கோடி ஒன்றே
<laughs>
ஆண்டவா, சிவனுக்கும் அப்பொழுது காளிகாதேவிக்கும் நர்த்தனமாடி இருவர்களுக்கும் அப்பொழுது போட்டியானது ஏற்படுத்தி காளிகாதேவியுடைய காலிலே இருக்கக்கூடிய முத்தானது ஏழு முத்தானது சென்ற ஏழு முத்துகளும் சிதறும் பொழுது அதிலே ஏழு கன்னிகளாக நாங்கள் உற்பத்தி ஆனோம்.
ஆ ஆமாம்.
நானும் கன்னிமார்கள் இளைய கன்னியாக விலகி வரக்கூடியவள் அடியால் அக்காமார்கள் ஆறு பேர்களும் அம்பாமனும் ஏனென்றால் அப்பேற்பட்ட தேவர் சபையிலே தெரிவித்தார்கள்.
ஆ ஆமாம். ஆமாம். ஆ ஆ
இம்மா ஒரு பெண்ணானவள் இப்படி ஏனென்றால் காண்கிற தலைக்கணம் இருக்கக்கூடாது.
ஆமா. ஆமா.
பெண்ணாக பிறந்தவள் அச்சம் ஞானம் அடபயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்தோடு இருக்க வேண்டும். ஆடவர் காலை தூக்கினார் என்று நீ காலை தூக்கக்கூடாதம்மா. ஒரு பெண்ணானவள் காலை தூக்கினால் அபிமானங்கள் நேர்ந்து விடும்.
ஆமா, சரிதான்.
அதனால் யாது ஒன்றுக்கும் நீயோ பூலோகத்திலே மீண்டும் உன்னுடைய கணவனுடைய பாத அப்பொழுது பாகத்தில் இடபாகத்திலே உமா பார்வதியாக மாத்துகிறேன்.
ஆ, ஆமா, சரிதான்.
ஆமா.
ஆமா, ஆ, ஆ,
அது மட்டும் கிடையாது அம்மா, இந்த கன்னிமார்கள் ஏழு முத்துகளை கன்னிகளாக ஆகியிருக்கிறேன்.
சரிதான்.
தினகாலத்தோறும் உன்னுடைய கணவனுக்கு மலர்களை தெய்வலோகத்திலிருந்து பூலோகம் வந்து மலர்களை எடுக்க வேண்டும்.
ஆமா, சரிதான். ஆமா, சரிதான்.
மலர்களை எடுத்து சென்று சிவனுக்கு பாதப்படிவிட வேலை தினகாலந்தோறும் தவறாமல் செய்வதற்கு இந்த கன்னிமார்களை எத்தனைக்கிறேன் அப்படி என்று பகவான் தெரிவித்தார்.
ஆமா, சரிதான். ஆமா, சரிதான்.
அது பிரகாரம் ஆயிரகாணி நந்தவனமாம் சிவபெருமானுக்கு ஆயிரகாணி நந்தவனத்திலே தினகால தோறும் மலர்கள் எடுப்பதுதான் உங்களுடைய வேலை.
ஆமா, சரிதான். ஆமா, சரிதான்.
இன்றைய தினத்திலே அக்காமார்கள் ஆறு பேர்களும் முன்பதாக சென்று விட்டார்.
ஆமா, சரிதான்.
இளைய கன்னிகாரமெல்லாம் என்று தாமதமாக செல்கிறேன்.
ஆமா, ஆ, சரிதான்.
ஆண்டவா ஈசா, என் மேல் ஏதும் கோவிக்க வேண்டாம்.
ஆமா, ஆ,
நான் சென்று இன்றைய தினத்தில் ஏதோ ஒரு ஆபத்து வராமல் என்னை தாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் சர்வேஸ்வரா.
சரிதான். ஆமா.
ஐயா சங்கர சங்கரனே ரூபகம். ஐயா சங்கர சங்கரனே சிவ சமதமே.
தேவ தங்கர தங்கரனே சிவ சம்பத சிவமே.
சங்கர சங்கர சிவமே சிவ சாம்பசதா சிவமே.
ஐயா மானும் மழும் தன்னை கலந்தனில் ஏந்திய மானும் மழும் தன்னை கைதனில் ஏந்திய மண்ணை போதவாறு தந்திட வருவாயே.
ஐயா சங்கர சங்கரே ஐயா சாமதே சிவமே.
ஐயா காலை வகனமேரோ கர்த்தரே பணி தேவோம்.
ஐயா
தங்காதாரே வேலை வருவாயே. அங்காதாரே வேலை வருவாயே. இவனை வந்து நீ அருகுகிறாரோ.
ஐயா சங்கர சங்கரே
தங்க தங்கரனே சிவ சாமமே.
அந்த சாம சிவமே.
ஆண்டவா, கையிலேயே பொறுப்பிடமாக வந்திருக்கக்கூடிய வேண்டாம்
அமர்ந்திருக்கக்கூடிய
ஆ
ஐயா சிவபெருமானே, தாங்கள் தான் இப்பொழுது இன்றைய ஒரு நாள்
ஆ
ஆமாம்
ஆபத்து வராமல் என்னை பாதுகாக்க வேண்டும் சர்வேஸ்வரா.
ஆ ஆமா
அப்படி என்று இளைய கன்னியானவள் சிவபெருமானை வணங்கிவிட்டு
ஆமா. ஆ
சரிதான்.
தெய்வலோகத்திலே நூலணி வழி மார்க்கமாக பூலோகமா நாடி வருகிற ஆளுங்க.
அரியா
எந்த வானோ எந்த வானோ எந்த வானோ அம்மா அடியாளுக்கே சொந்த வானோ
இந்த
எந்த வானோ எந்த வானோ இங்கே எந்த வானோ அடியாளுக்கே சொந்த வானோ.
எந்தவனோ எந்தவனோ எந்தவனோ
அடியானுக்கே தந்தவனா
அடியானுக்கே
இந்தவனா எந்தவனா எந்தவனா அடியானுக்கே தந்தவனா
இந்த நாடகியும்
இந்தவனோ தெரியதான் தெரியதான் நாயகியோ வாராரங்கே.
நந்தவனோ தெரியாதா தெரியாதா இந்த நாடகியும் அரணம்மாவும்
நந்தவனோ தெரியதான் தெரியதான் நாயகியோ போராடப்பா.
பூவையாரும் அரணம்மாவும்
முகவனா தெரியனா தெரியனா
நந்தவானம் தேடியதான் தேடியதான் நாயகியும் அரணம்மாம்.
நந்தவனோ தெரியதான் தெரியதான் நாயகியோ
நந்தவானம் தேடியதான் தேடியதான் அழகியும் அரணம்மா.
தெரியலா தெரியலா
அம்மா புகழனோ தெரியாதான் தெரியாதான் இங்கே பூவையாரும் அரளம்மாவும்.
புகவனா தெரியலா தெரியலா புகழானோ வரமா
அவருக்கு பத்தி இருக்குல்ல, பத்தி இருக்குல்ல, அதனால
நந்தவனம் வந்திருக்கிறோம்.
ஆமா
நந்தவனத்திலே இப்பொழுது மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறது.
ஆமா
நம்மளுக்கு முன்பதாக அக்காமார்கள் ஆறு பேர்கள் வந்தார்கள்.
ஆமா,
எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
அக்காமார்களை பார்த்துவிட்டு அம்பாவரம் சென்று மலர் எடுப்போம்.
ஆமா, எடுப்போம்.
தாயாகி அக்காமார்களா?
அடே தங்க ஏண்டி நம்ம தங்கச்சினா தங்கச்சிடாடி ஆறு பேருக்கு இளையவர் ஆண்டி
எங்கடி கேட்கிறே? இங்க பாரு, அங்க என்ன பண்ணப்பா
எலசு எலசு நம்ம தங்கச்சிடி என்ன?
எட்டு
ஆமா ஆ ஆசையா வளர்ந்தவன்,
ஆசையா ஆசையா தூக்கி வளர்த்த முடியல.
ஆசையோடு பாசத்தோடு தூக்கி வளர்த்தவன் நம்மள. அதனால என்னன்னு கேளு.
ஆ,
எட்டு தூக்க முடியல.
இவனே சாராட்டம் வந்து நிக்கிறா.
கொட்டை கேளு கொட்டை.
ஏண்டி நம்ம ஆசை தங்கச்சி, அருமை தங்கச்சி, சின்ன வயசுல இருந்து தண்ணி விரிஞ்சாலும்
அருமை தங்கச்சி சின்ன வயசுல இருந்து
சொம்பு போட்டாலே
பிரியும், நம்ம அக்கா தங்கச்சி உறவு பிரியாதுடி, ஒற்றுமையா இருக்கணும்.
தெரியும் உறவு பிறகு ஒற்றுமையா இருக்கும்டி. ஆமா, கண்ணு இமயம் போல, நகையும் சதிமும் போல, வானமும் பூமியும் போல.
ஏழை யாருடி? ஆ, ஆமாண்டி.
எங்க இருந்தாலும் நானும் ராஜாவும் செத்தாலும் ஒண்ணுதான் சாவுவோம்.
ஆ, சாவு.
ஒன்னாதாண்டி சொம்பு போடலாம்.
சரி, ஆறு பேர்களை பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கிறது.